Assalamu alaikum. Good morning everyone, my dear subscribers, likers, followers. Thank you, thank you, thank you so much to all. And one more thing, have a good morning and have a good day. Thank you.
என்ன சுற்றி இருக்கே இப்போ நாலு பக்கம் சேவரு. என் லைஃப் இப்போ நாஸ்தியாச்சு நான் பண்ண தவறு. கோவத்தில கொள்ளைய பண்ணிட்டு வளரண்டா சிறையில், என்னோட தண்டனை கால முடிய வரையில. பத்தொம்போது வயதிலேயே கொலகாரப்பட்ட வாங்கின, வாயில்லாத மண் தரையில நானும் தூங்குனேன். அட ஆத்திரத்தில ஓடி போய் அச்சிட்டேன்டா மட்டைய, ஆயுசம் முழுக்க போடுற வெள்ளை கலர் சட்டைய. என்ன சுத்தி இருக்கே இப்போ நாலு பக்கம் சேவரு. என் லைஃப் இப்போ நாஸ்தியாச்சு நான் பண்ண தவறு. கோபத்தில கொள்ளைய பண்ணிட்டு வளரண்டா சிறையில, என்னோட தண்டனை கால முடிய வரையில. பத்தொம்போது வயதிலேயே கொள்ளகார பட்டம் வாங்கின, வாயில்லாத மந்தரையில நானும் தூங்குனேன்.
எங்கள் அம்மா நேர்மையானவள், பாசமானவள், அநியாயத்தை எதிர்ப்பவள்.